அனைவருக்கும் வணக்கம். நவபாஷாண சிலை. பாசானம் என்றால் விஷம் என்று பொருள். நவ என்ற சொல் 9 என்ற எண்ணை குறிக்கும். நவபாசனத்தையும் முறைப்படி கட்டுப்படுத்தி பயன்படுத்தும் தன்மையை சித்தர்கள் பெற்றிருந்தன. 9 வகையான பாசானங்களுக்கும் தனித்தனியாக வேதியியல், இயற்பியல் பண்புண்டு. சித்தர்கள் அதில் உள்ள அணுக்களை முறைப்படி பிரித்து மீண்டும் சேர்ப்பதே நவபாசன கட்டுதல் என்பார்கள். 1 ஜாதிலிங்கம், 2 மனோசிலை, 3 காந்தம், 4 காரம், 5 கந்தகம், 6 பூரம், 7 வெள்ளை பாஷாணம், 8 கௌரி பாஷாணம், 9 தொட்டி பாஷாணம் என்பதே நவபாசனங்கள் ஆகும். இந்த நவபாசனத்தின் தன்மையில் நவகிரகங்களில் குணங்கள் ஒத்திருப்பதாக சித்தர்கள் கண்டறிந்துள்ளன. அதனை கட்டுதல் என்பது சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாசனத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுவதாக நம்பிக்கை. தமிழ்நாட்டில் பழனிமலையில் முருகன் கோவில், கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில் மற்றும் தேவிப்பட்டினத்தில் உள்ள ஒரு கோவில் ஆகிய 3 இடங்களில்தான் நவபாஷாண சிலைகள் இருக்கின்றன. இதில் பழனி மற்றும் பூம்பாறையில் உள்ள நவபாஷாண சிலைகள் போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.